சிவய நம. சாய் சிவன் நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் அறிய வேண்டிய ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஆச்சரியமூட்டும் விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது சாய் சிவன் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
சிவய நம. சாய் சிவன் நண்பர்களுக்கு வணக்கம். சிவத்தை நாம் காத்தால் நம் வம்சத்தையே சிவம் காக்கும். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நாம் இன்று பார்க்க இருக்கும் பதிவு தைப்பூச காவடியோட வரலாறும், காவடி எத்தனை இருக்கிறது, அதன் பலன்கள் என்ன என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். முருகப்பெருமானை குமரன், கந்தன், சுப்பிரமணியன், ஆறுமுகன், வேலன், தண்டாயுதபாணி என பல்வேறு பெயர்களில் நாம் அழைத்து வருகின்றோம். முருகன் என்றாலே இனிமை எனலாம். மலை மீது இருக்கும் தேனை போல அவரின் பெயரை உச்சரிப்பதும் அவரின் திருவிளையாடல்களை கேட்க கேட்க மிகுந்த சுவையாக இருக்கும். அப்படிப்பட்ட முருகனுக்கு ஏன் பக்தர்கள் தைப்பூசம், பங்குனி உத்திரம் உள்ளிட்ட முருகனுக்கே உகந்த நாட்களில் காவடி எடுத்து வழிபடுகின்றனர்? அதன் புராண கதை என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். முன்னொரு காலத்தில் அகஸ்திய முனிவர் சீடர்களில் ஒருவரான இடும்பனை அழைத்து முருகன் வழிபாட்டிற்காக கைலாயம் சென்று அங்குள்ள கந்த மலையில் உள்ள சிவகிரி, சக்திகிரி இரண்டு சிகரங்களையும் பூலோகத்திற்கு கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். அகஸ்தியரின் கட்டளைப்படி இடும்பன் கைலை சென்று சிவசக்தியை வணங்கி அங்கிருந்து இரு மலைகளையும் தொங்கவிட்டபடி காவடியாக கட்டி எடுத்து வந்தார். இதை பார்த்த முருகன் இடும்பனுக்கு அருள் புரிய வேண்டி திருவாவினன்குடியில் அந்த இரு மலைகளையும் நிலை பெற செய்யவும் திருவிளையாடல் நிகழ்த்தினார். அந்த திருவிளையாடலில் என்னவென்றால், கைலாயத்திலிருந்து திரும்பிய இடும்பன் வழி தெரியாமல் திகைத்தார். அப்பொழுது அவர் முன் தோன்றிய முருகன் குதிரை மீது பயணம் செய்யும் அரசனைப் போல இடும்பனுக்கு வழிகாட்டி திருவாவினன்குடிக்கு அழைத்துச் சென்றார். இடும்பனை சிறிது நேரம் ஓய்வெடுத்து செல்லுமாறு கூறினார். அதனால் அங்கேயே இடும்பன் காவடியாக தூக்கி வந்த மலைகளை இறக்கி வைத்துவிட்டு ஓய்வெடுத்து பின்பு மீண்டும் புறப்பட தயாரானார். இறக்கி வைத்த மலைகளை மீண்டும் தூக்க முயன்ற போது முடியாமல் தவித்தார். அப்பொழுது சிவகிரி மேலே ஒரு சிறுவன் கோவணத்துடன் தன் கையில் ஒரு தடியுடன் நிற்பதை பார்த்தார். அச்சிறுவனை மலையிலிருந்து கீழே இறங்கும்படியும் வேண்டினார். அந்த சிறுவன் மலையிலிருந்து இறங்க மறுத்தார். இந்த மலை எனக்கே சொந்தம் என உரிமையும் கொண்டாடினார். இதனால் கோபமடைந்த இடும்பன் சிறுவனை தாக்க முயன்றார். ஆனால் முருகனின் சக்தியால் வேரற்ற மரம் போல விழுந்தான் இடும்பன். இதை கண்ட அகஸ்தியர் இடும்பனின் மனைவியை அழைத்துச் சென்று முருகனை வழிபட்டு இடும்பனை விடுவிக்கும்படியும் வேண்டினார். முருகன் தான் நினைத்தபடி இடும்பனுக்கு அருளாசையும் புரிந்தார். அதோடு இடும்பனை காவல் தெய்வமாகவும் நியமித்தார். என்னை வணங்கும் முன்பு உன்னை வணங்கிய பின்னரே மலையேற வேண்டும். உன்னை வணங்கினால் என்னை வணங்கியதற்கு இணையான அருள் கிடைக்கும் என்று கூறினார். இடும்பனுக்கு அருள் புரிந்த முருகன் இனி இடும்பனைப் போலவே காவடி சுமந்து சந்தனம், பால், மலர் போன்ற அபிஷேக பொருட்களை காவடி ஏந்தி என் சன்னதிக்கு வந்து வணங்கினால் நல்லருள் புரிவதாக வாக்களித்தார். அன்று முதல் முருகனுக்கு பக்தர்கள் பல்வேறு காவடிகளை எடுத்து பால்குடம் எடுத்து வழிபட்டு வருகின்றனர். முருகனுக்கு முதல் காவடி எடுத்த இடும்பனை காவல் தெய்வமாக நியமித்ததோடு பழனி மலைக்கு இடது பக்கம் அமைந்துள்ள மலை இடும்பன் மலை என்ற பெயரிலேயே அமைந்துள்ளது. இங்கு அருள் பாலிக்கும் இடும்பன் முருகப்பெருமானை வணங்கும் பொருட்டே அமைந்துள்ளார். இடும்பனுக்கு வேறு எங்கேயுமே கோவில்கள் கிடையாது. இடும்பனுக்கான மிக பெரிய கோவில் இதுவே ஆகும். கந்த சஷ்டி கவசத்தில் கூட இடும்பாயுதனே இடும்பா போற்றி என இடும்பனை சிறப்பித்து கூறப்பட்டுள்ளது. இது மிகவும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தபடியாக காவடியின் வகைகளை பார்ப்போம். காவடியின் வகைகள் ஆகம விதிப்படி இருபது காவடிகள் உள்ளன. தங்க காவடி நீடித்த புகழ் கிடைக்கும். வெள்ளி காவடி நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். பால் காவடி செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். பன்னீர் காவடி மனநல குறைபாடை நீக்கும். சர்க்கரை காவடி சந்தான பாக்கியம் அருளும். அன்னக்காவடி வறுமை நீங்கும். இளநீர் காவடி சரும நோய் நீங்கும். அலங்கார காவடி திருமண தடை நீக்கும். அக்னி காவடி திருஷ்டி பில்லு சூனியம் செய்வினை நீங்கும். கற்பூர காவடி வயிறு சம்பந்தமான குறைபாடுகள் நீங்கும். சர்ப்ப காவடி குழந்தை வரம் கிடைக்கும். மஞ்சள் காவடி வாழ்வில் வெற்றி கிடைக்கும். சேவல் காவடி எதிரிகள் தொல்லை நீங்கும். புஷ்ப காவடி நினைத்தது நிகழும். தேர்காவடி உயிர் பிழைக்க வைத்ததற்கு நன்றி தெரிவிக்கும் காவடி. மச்ச காவடி வழக்குகளில் நேர்மையான தீர்வு கிடைக்கும். மயில் காவடி இல்லத்தில் இன்பம் நிறைந்திட செய்யும். பழக்காவடி தொழிலில் லாபம் கிடைக்கும். வேல் காவடி எதிரிகளிடமிருந்து பாதுகாக்கும். கந்தன் மீது முழுமையான நம்பிக்கையுடன் முருகனுக்குரிய தினத்தில் சரியான விதிமுறைகளை கையாண்டு காவடி எடுத்தால் கந்தன் மனம் மகிழ்ந்து வேண்டியதை அருள் புரிவார். வேலேந்தி வேலவன் எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்றிட கந்தனை பற்றுங்கள், கவலை இனி இல்லை என்று சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.